ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ 3 பாகங்களை கடந்து போயிட்டுருக்குது. எது? பரிகாரங்களால் வாழ்க்கையை வெற்றி கொள்ள முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு பரிகாரங்களால் வாழ்க்கையை வெற்றி கொள்ள முடியும்னு பதில் சொன்னீங்க அப்படின்னா அப்போ ஏன் தோத்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும், சரி தோத்துட்டாங்க அப்படின்னா அது ஏன் எப்படி இவ்வளோ வருஷமாக 2000 3000 வருஷமாக பயணிக்குது அப்படிங்கிறத பற்றியும் ஒரு கேள்வியாக கேட்டு அதற்கான தேடலாக ஒரு தொடராக இது கொண்டு போயிட்டுருக்கிறப்போ நம்ம இது வரைக்கும் முதல்ல ஸ்தலம் ஸ்தபதிகளை பற்றி விளக்கிட்டு, அதுக்கு அடுத்தது ரசங்களை பற்றி கொஞ்சம் பேசிட்டு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு ரசத்தின் அந்த ரசத்தின் விஷயங்கள் எப்படி பிரதிபலிக்குதுங்கிறதையும், கோயில் கொடிமரம் எதை பிரதிபலிக்கிறதுங்கிறத பற்றியும், அதே மாதிரி கருவறை எத்தனை வருஷம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பற்றியும் இது பண்ணி சொல்லணும். அதில் இன்னொருக்காவும் தெளிவாக சொல்லிடுறோம். அதை ஒரு சின்ன ஷார்ட்டாக சொல்லி முடிச்சுட்டு அடுத்த செகண்டுக்கு போயிடலாம். 3 வருஷம் கருவறைக்குள் இருக்கும், 3 வருஷம் பலிபீடத்தில் இருக்கும் அந்த சக்தி, 3 வருடம் கொடிமரத்தில் இருக்கும். கருவறை, கொடிமரம், பலிபீடம், இந்த மூன்றும் மிக முக்கியமானது. அதுக்கப்புறம் கோபுர தரிசனம் கோடி புண்ணியங்கிற காரணம் மொத்தமாக அதுக்கு மீறி அதிக அழுத்தமாகும்போது அதை கோபுரத்துக்கு தள்ளிடும். அதனால தான் கோபுரத்தில் கடைசி வரைக்கும் அது வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால தான் கோபுரத்துக்கு கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொன்னாங்க. சரி, அவங்களுக்கு தெரியாததை நம்ம ஒன்றும் பெருசாக சொல்ல போகிறதில்ல. இதில் சிலருக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம், அவங்களுக்கு போர் அடிக்கணும் அது அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏற்கனவே சொன்ன விஷயத்தை சொல்கிறாங்கன்னு ஒரு பார்வை பார்ப்பதில் தவறு இல்லை மறுபடியும் அப்படிங்கிறதுனால, ஏன்னா போன இதுகளில் மறுபடியும் ஞாபகப்படுத்திருக்கோம், சரியாக இருக்குங்கிறதுனால நாம் இதை சொன்னோம். ஓகே, அடுத்தது 4ஆம் பாகத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுவாரஸ்யங்கள் சிலது இருக்குது அப்படின்னீங்கன்னா, இந்த சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், இந்திய விஷயங்கள், இந்தியர்களாக இருந்தவங்கள், முனிவர்கள், ஞானிகள், யோகிகள், ரிஷிகள் அப்படிங்கிற அந்த ஆன்மீகத்தின் உயரங்களை தொட்ட மாபெரும் சக்திகளை தொட்டவர்கள் வடிவமைத்து தந்தது, வழிமுறையை காட்டி தந்தது இந்த விஷயம். அதுக்கு என்னவெல்லாம் சில தேவைப்படுத்துன்னு இந்த கோயில்களை பற்றின விஷயங்களே தான் இதுலேயும் வருது. என்ன அப்படின்னீங்கன்னா, அவர்களுக்கு வானவியல் தெரிந்திருந்தது, அஸ்ட்ரானமி தெரிந்திருந்துச்சு, துல்லியமாக தெரிஞ்சிருந்துச்சு. ஏதோ ஒரு இன்றைக்கி எத்தனையோ விஷயங்களை நம்ம நிறைய பேர் நிறைய கருவிகளால் நம்ம வானத்தை பார்க்குறோம். ஆனால் அவங்க ஒரு மரத்தடியில் உட்காந்துட்டு இந்த இடத்துல பிரபஞ்சம் முழுக்க இதுதான் இயங்குதுன்னு சொல்ல முடிஞ்சுது. அந்த சக்திக்கு காரணம் என்னன்னு சொல்ல முடிஞ்சுது. அவர்களுக்கு வானவியல் மட்டுமல்ல, அனாட்டமி, ஃபிசியாலஜி அப்படிங்கிற anatomy part of the body, physiology function of the body, இது தமிழிலும் ஆங்கிலத்திலும் மாற்றி மாற்றி சொல்ல வேண்டியது இருக்குதுன்னா, உடலின் அங்கங்கள், அதாவது பார்ட் ஆஃப் the பாடி, உடலோட அங்கங்கள் என்ன அப்படிங்கிறதையும், பாகங்கள் என்னங்கிறதையும், அது ஃபங்க்ஷன் ஆஃப் the பாடி, அதாவது அது இயங்கும் தன்மைகளையும் மிக துல்லியமாக கணக்கிட்டிருந்தார்கள். இதுக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்பந்தம்?
அப்படின்னீங்கன்னா, இந்த உடல் இருக்கும் வரைக்கும் தான் உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிறீர்கள். போன தடவை சூரியனுக்கு முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி இதில் சந்திரனுக்கு கொஞ்சம் அதிக முக்கியத்துவம் இந்த பார்ட்டில் இருக்குது. சூரிய எல்லா கிரகங்களுக்கு இருக்கும்னாலும் கூட அதிகப்படியாக சொல்கிறேன், சந்திரனுக்கு அழுத்தம் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பகுதி இது பொறுத்து பாருங்கள், நல்லா இருக்கும். இதில் அடுத்தது அவங்களுக்கு சைக்காலஜியும் அதாவது மனோவியலும் தெரிந்திருந்தது. சைக்காலஜி அப்படிங்கிற மனோவியல் தெரிந்திருந்துச்சு. இது எல்லாமே தெரிஞ்சிருந்ததுனால தான் அவங்க அடுத்த கட்டம் என்ன, உடலியல் எப்படி இயங்குகிறது, மனோவியல் எப்படி இயங்குகிறது, அதே போல் பிரபஞ்சம் எப்படி இயங்குகிறது, பிரபஞ்சத்தின் கோள்கள் வீசுகிற கதிர்கள் எப்படி மனித மனத்தையும் உடலையும் இயக்குகிறது, அது எதன் மீதெல்லாம் தாக்கத்தை கொண்டிருக்கிறது அப்படின்னு ஆய்வு பண்ணித்தான் இந்த ஜோதிடவியலுக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் கொடுத்தாங்க. இதில் உடலுக்குள் ரசங்களை மட்டுமல்ல, அதனால் ஏற்படுகிற பயன்களையும் எங்கெங்கெல்லாம் தேக்கத்தை கொடுக்குதுன்னு பார்த்தாங்க. அதுதான் நீங்கள் டெய்லியும் பருப்பு வகைகள் சேர்த்து கொள்வது, தானியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி நீங்கள் சுட்டி காட்டப்பட்டிருக்கிற எல்லா விஷயங்களும், நவதானியங்கள் என்று சொல்லப்படுகிற எல்லா விஷயங்களும் இந்த கதிர்வீச்சை தாங்கி இருக்கிறது. நான் எப்படி ரசத்தை சொல்லுகிறேனோ அது சொல்லி உங்களுக்கு விளக்கம் சொன்னனோ அது மாதிரி இந்த தானியங்களும் அதை கொண்டிருக்கிறதுங்கிறத அவங்க கண்டுபிடிச்சாங்க. இந்த தானியம் இன்ன கிரகத்தின் கதிர்வீச்சை வெளிப்படுத்துகிறது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அதே போல் ஒவ்வொரு தானியத்துக்கும் நீங்கள் நிறைய தெரியும், நவதானியங்கள் என்னன்னு தெரியும். அதில் ஒரு சிலர் விஷயத்தை இன்னொரு தடவை ஒரு வெரிஃபிகேஷன் பார்க்குற தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். டைம் வந்து ஒரு செகண்டுக்குள்ளே முடிச்சிடுறேன். சூரியனுக்கு கோதுமையும் அதில் இருக்கக்கூடிய சூடும், அதே மாதிரி சந்திரனுக்கு நெல் அல்லது அரிசி, அதில் இருக்கக்கூடிய வெள்ளைத்தன்மை, அதில் இருக்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் சந்திரனை ஒட்டியே இருக்கிறது அப்படிங்கிறதுனால சந்திரனோடைய தன்மையும், அதற்கு அடுத்தது துவரம்பருப்பு இருக்கக்கூடிய துவரப்பு சுவை செவ்வாய்க்கும், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பயிறு புதனுக்கும், அதுக்கடுத்து கொண்டை கடலை குருவுக்கும், அதில் இருக்கக்கூடிய புரதச்சத்தை குருவுக்கும், அதுக்கு அடுத்தது வந்து மொச்சை அப்படிங்கிற விஷயத்தை சுக்கிரனுக்கும், அதில் இருக்கக்கூடிய உணர்வை தூண்டக்கூடிய தன்மைகளை வாயுத்தன்மையோடு இருக்கக்கூடிய விஷயங்களை சுக்கிரனுக்கும், எள் அப்படிங்கிற எண்ணெய் தாது ஆயில் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் இருக்குங்களா, எண்ணெய் விஷயங்கள் எதெல்லாத்தையும் அதில் இருக்கக்கூடிய குளிர்ச்சிகளையும் அதில் இருக்கக்கூடிய பல்வேறு தன்மைகளையும் அவங்க எள்ளுங்கிற விஷயத்தில் வச்சு நல்லெண்ணெய் அப்படிங்கிற விஷயத்தில் கண்டுபிடிச்சி வச்சு அதை சனி பகவானுக்கானதாக பார்த்து அந்த கிரகத்தின் தன்மையை உள்ளுக்குள்ளே கொண்டு வரக்கு என்ன விஷயம் பண்ணுறதுன்னு செஞ்சாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உளுந்தில் ராகு பகவானும் கொள்ளில் கேது பகவானுக்கும் பிரித்து கொடுத்தாங்க. இவ்வளவு தூரம் உடல் கூறும் உடல்வியல் அதான் ஃபிசியாலஜியும் அனாட்டமியும் ஃபிசியாலஜி பற்றி இவ்வளோ தூரம் தெரிஞ்சிருந்தாங்க, இதோட வானவியல் தெரிஞ்சிருந்தாங்கன்னு திரும்ப திரும்ப சொல்கிறோம். வானவியலில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கும் வாழ்வியலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதுன்னு கண்டுபிடிச்சாங்க. இந்த தொடர்புகளில் சிக்கல் வரும்போது தீர்ப்பதற்காக ரசங்களை கண்டுபிடித்தார்கள். அந்த ரசங்களை எங்கே நிறுவினால், எப்படி நிறுவினால், எந்த மண்ணில் நிறுவினால் என்ன விஷயங்களை தரும், அதே போல் என்ன விதமான கிரகத்தின் தன்மையை எந்த விதமான பாசனம் வெளிப்படுத்துகிறோ அங்கே அந்த கிரகத்தின் தன்மையுள்ள கோயில்களை வடிவமைத்தார்கள். இதையெல்லாமும் ஒரு புரிதலுக்குள் கொண்டு வரும்போது உங்களுக்கு சுலபமாக இருக்குது. எந்த இடத்துல இதில் ஒருவேளை சின்னதாக டிராபேக் உங்களுக்கு புரிதல் சிரமமாகுதுன்னா ரீ கனெக்டட், அதாவது மறுபடியும் ஒரு தடவை கேட்டிங்கன்னா தெளிவாக புரியும். சரி, இதில் என்ன அப்படின்னீங்கன்னா, இப்போ இது வரைக்கும் வந்துருக்கிறது ஏன் திருப்பி கேட்க சொன்னேன்னா, இப்போ நீங்கள் ஒரு கோயிலுக்குள்ளே போகிறீங்க, கதிர்வீச்சின் மூலம்தான் உங்களுடைய உடலுக்குள் அந்த கதிர்வீச்சின் மூலம்தான் பல விஷயங்கள் இறங்கும். இறங்கணும் அப்படின்னீங்கன்னா இந்த நீர் அப்படிங்கிற சத்து, இதுவும் சந்திரனை சார்ந்தது தான். நீருங்கிற விஷயத்தை ஏன் சொன்னாங்கன்னா, குளங்களில் குளிங்க, எந்த விஷயமா இருந்தாலும் சட்டை கழட்டிட்டு போங்க, உடலுக்குள் நேரடியாக அந்த கதிர்வீச்சு இறங்கட்டும் அப்படின்னு கேரளாவில் இன்றைக்கும் எந்த யாருக்கானாலும் சொல்லுவாங்க, எனக்கு தெரியாத சொல்ல வர வேண்டிய விஷயம் இல்லை, யாருக்கு தெரியாததல்ல, சட்டையை கழட்டாமல் நீங்கள் கோயிலுக்குள் போகவே முடியாத ஆண்கள். ஏன்? அந்த முறையில் இருந்தால்தான் அங்கே இருக்கக்கூடிய கதிர்களுக்கு பாதிப்பு வராது. அதே மாதிரி கதிர்களுக்கு பாதிப்பு வருதோ இல்லையோ, உங்களுக்கு அந்த கதிர்கள் வந்து சேருவதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அது அந்த பயன்பாட்டை முழுமையாக கொண்டு வருவதற்கு ஒரு ஆகம விதிகளை வகுத்து அந்த ஆகம விதிகளுக்குள் அங்கே வச்சுருக்காங்க. இதே தமிழ்நாட்டுக்குள்ளேங்கிறத பற்றி நம்ம இந்து மத அறநிலையத்துறை பற்றியெல்லாம் பேசுன மாதிரி ஆயிரும், அரசியல் அல்லது. இது இப்படி இருந்துச்சு அப்படின்னா பயன்பாடு அதிகம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருந்த விதிகளை நம்ம மீறி செயல்படுறோம், அது கூட பரவாயில்ல. இதில் தெரியாத விஷயங்களாக இருந்தால் பரவாயில்ல, இன்னும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த இடத்துல போய் சட்டை கழட்டி செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். இதை விட குளிக்காமையே வெளியில் நான் வீட்டில் குளிச்சிட்டேன் அப்படின்ட்டு போய் செய்கிறோம். உண்மையில் பரிகாரங்கள் செய்யும்போது அங்கே ஒரு குளம் இருந்தால் கண்டிப்பாக குளத்தில் குளிங்க. ஏன் அப்படின்னா அந்த கதிர்வீச்சை நீர் வாங்கி வைத்திருக்கும் என்பது தான். சூரியனின் ஒளி, நிலாவின் ஒளி, இதுகளுக்கெல்லாம் ஒவ்வொரு விஷயம் இருக்குது. அந்த விஷயங்கள் ஏன் அப்படி கொடுத்துருக்காங்க, முறைப்படுத்தியிருக்காங்கன்னா இதெல்லாம் காரணம். இந்த சந்திரனின் தன்மையை, நீரின் தன்மையை உள்வாங்கிக்கிற பெரும்பகுதி நம்ம உடலில் எவ்வளோ பெரும்பகுதினா ஒரு 60-50% சதை இதுகளை தாண்டி நீரின் தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய விஷயம். அதை உள்ளுக்குள்ளே பட்டுன்னு மேலே குளித்து அந்த ஈரத்தோட தொடச்சிட்டு போகும்போது அந்த வேகம், அந்த குளிர்ச்சி, அந்த விஷயம் மனதளவிலும் உடல் அளவிலும் புத்தி அளவிலும் இருக்கக்கூடிய சூட்டை தணித்து பல்வேறு விஷயங்களை சந்திரனுக்கான குளுமையான கிரணங்களை உள்ளுக்குள் தள்ளுவதற்கு, அந்த கோயிலுடைய அதிர்களை உள்வாங்கிக் கொள்வதற்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்பது அங்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சூட்சமம். இதுக்குத்தான் கோயில்களை கட்டி வச்சு கோயில்களுக்குள்ள குளிங்க, நதிகளில் குளிங்க, உங்கள் பாவங்க போகும். அதெல்லாம் தாண்டி அந்த கதிர்வீச்சு உங்கள் உடம்புக்குள்ளே போகணும். ஆல்ரெடி ஒரு கதிர்வீச்சு இருக்குல்ல, ஒரு ரேடியேஷன் இருக்குல்ல, அது வந்து திசைநாதன் சொல்லி இவங்க கணக்கு போட்டு சொல்கிறாங்கல்ல, அந்த திசைநாதன் ரேடியேஷன் தான் இருக்கும் உங்கள் உடம்பு முழுக்க. அந்த சூட்டோடு அப்படியே போனீங்கன்னா அந்த ரேடியேஷன் தான் இருக்கும். அதே குளிச்சுட்டு தண்ணியெல்லாம் பண்ணிவிட்டு அந்த அந்த சமநிலைப்படுத்தி கொண்டு ஒரு கோயிலுக்குள்ளே போகும்போது அந்த கோயிலோட ரேடியேஷனுக்குள்ளே நீங்கள் இந்த ரேடியேஷன் கொண்டு போகும்போது அதோட அந்த வைப்ரேஷனும் அந்த ரேடியேஷனும் உள்ளுக்குள்ளே ஃபிட் ஆகிறது ஈஸியாக ஃபிட் ஆகும். இன்னொன்று சொல்லப்போனால் உடம்புக்குள்ளே அதுக்குள்ளே ஊடுருவி வெளியே வர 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 அந்த உடம்பு வந்து சுத்த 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 அந்த ரேடியேஷனுக்குள்ளே நீங்கள் போய் வந்துடுறீங்க. இப்போ ஒரு விஷயம், மழை பெஞ்சிட்ருக்குது, எல்லாம் தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க ஒருத்தர். நீங்கள் ஒரு இடத்துல தண்ணி விழுந்துட்டுருக்கிற இடத்துக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் நனைவீங்க. தண்ணி விழுகாத இடத்துல போனீங்க, வெயில் இருக்கிற இடத்துல போனீங்கன்னா வெயில் இதுன்னு, மரத்து நிழல் நின்னீங்கன்னா நிழல் இருக்கும். இந்த மாதிரி அந்த பகுதி முழுக்கும் இருக்கக்கூடிய கதிர்களை உங்கள் உடலுக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியே இங்கே நடக்குது. அந்த முயற்சியில் உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் உங்களுடைய இந்த நாகரிகத்தன்மைங்கிற பேரில் நவீனத்தில் நான் ஃபேஷன் நாகரிகம்னால சொன்னால் கொஞ்சம் மாறுதோ என்னமோ, காட்டுத்தனமாக இருக்கோ என்னமோ தெரில. அதனால் ஃபேஷன், the trending of ஃபேஷனில் நீங்கள் உள்ளுக்குள்ளே போய் கோயிலிருந்து ரிசல்ட் எடுக்கணும்னு தயவு செஞ்சு முயற்சி பண்ணாதீங்க. அங்கேயும் உங்களுடைய ஃபேஷன் புதுமைகளை புகுத்தாதீர்கள். அவர்கள் ஏற்கனவே அறிவை புகுத்தி வைத்திருக்கிற இடத்தில் உங்களுடைய புது அறிவையெல்லாம் கொண்டு போய் செலுத்தினால் உங்களுடைய ரிசல்ட்டு கண்டிப்பாக மாறும். நான் இதில் சொன்னதுனால சில சங்கடங்கள் வந்துருமோன்னு ஒரு பயத்தில் தான் சொல்கிறேன். ஏன்னா சங்கடமெல்லாம் பாசிட்டிவாகவே எல்லா ஜோதிடம் பேசும்போது நான் உண்மை பேசி உண்மை கசப்பாக இருக்குதுங்கிறக்காக நீங்கள் தள்ளி விட்டு போயிடாதீங்க. உண்மை கசப்பாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள பாருங்கள். இதில் என்ன விஷயம்னா உங்களுக்கு அது பயன்படணும். நான் இத்தனை தூரமும் போராடுறதுக்கு காரணம் நம்மள யாராவது ஒருத்தருக்கு பயன்பட்டால் கூட மனநிறைவு அடைய வேண்டும். இவ்வளவு உழைப்பும் மனநிறைவை அடைவதற்கும் வாழ்வியலை மாற்றுவதற்கும் பரிகாரங்களால் வெற்றி பெறுவதற்கான உழைப்பும் என்னவெல்லாம் தேவைப்படுகிறதையும் தேடி தேடி எடுத்துகிட்டு இருக்கிறோம். தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த ஒத்துழைப்புங்கிற வார்த்தை சொல்லும்போது அடுத்த விஷயம் என்னன்னாங்கன்னா, இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, அதை சொல்கிறேன் அடுத்த பார்ட்டில். சந்திரனை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருப்பீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமைக்கி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தீங்கன்னா இந்த நாலாவது பாகத்துக்கு இருக்கிறது நிறைவாக செஞ்சுருக்கேன்னு நினைக்கிறேன். இது போகும் தொடரும். 5-6 பாகங்கள் போகலாம்னா சொல்லுங்கள். இல்லை போர் அடிக்குதுன்னா வேறு சப்ஜெக்ட்டுக்கு போயிடலான்னாலும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். கமெண்ட் போடுங்க, அப்போ நான் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் ஒரு வியூவராக மட்டும் இருக்காமல் தயவு செஞ்சு கமெண்ட் போட்டிங்கன்னா நான் அதுக்கான அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட பயணிக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். ஒத்துழைப்பு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.